எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
எடுப்பா போட்டோ.
ஐயா, பின்னாடி ஒருத்தர் பாவமா நிக்கிறார் ஐயா.
ஆறு என்ற பரம்பரையில எல்லாமே, அதாவது என்ற கட்சியில எல்லாருமே வந்தாச்சு. நீ எடியா போட்டோ. ம்,
ஐயா, நம்ம sattai duraimurugan நிக்கிறார் ஐயா, பாவமா இருக்கியா, சேர்த்திக்கலாம் ஐயா.
நீ அப்ப எடுக்க மாட்டேங்கிற, இவன் கிடக்கான். டேய் துரைமுருகனாமாப்பா, இன்னைக்கு சேட்டை அதிகமா போச்சு. வீடியோ போடுறையே ஏதாவது ஒரு ஒரு நம்ம கட்சியை வளர்க்குற மாதிரி போடுனா அவனை பிடிச்சி இழுத்து வச்சு பேசுகிற, இந்த கட்சியை பிடிச்சி இழுத்து வச்சு பேசுகிற. எனக்கு எல்லா கட்சியிலுமே என் சொந்தக்காரன் தான் இருக்கான். அப்ப எல்லா கட்சியிலையும் நீ போய் நோண்டிக்கிட்டு இருப்பியா? என்னப்பா ஃபீல் பண்ற அப்படியா?
ஃபீல் பண்றாருயா.
சரி ஃபீல் பண்ணுங்க, எல்லாரும் சேர்ந்து ஃபீல் பண்ணுங்க, நானும் ஃபீல் பண்றேன். கட்சியில இருந்துட்டு அப்படின்னு பத்து பதினஞ்சு வருஷமா என்ன பேசுறாரு பேசிட்டு எந்த பொறுப்பையும் எதிர்பார்த்து நான் அந்த கட்சிக்கு வரல. நான் அரசியல் அரசியல் பின்புலம் இல்லாத வந்த ஆள். நான் அரசியல் வந்ததே நம்ம அண்ணனுக்காக மட்டும்தான். நான் வந்தேன். அரசியல்னா என்னன்னு அண்ணனை பார்த்து கத்துக்கிட்டேன். தமிழ் சொந்தங்கள் தான் என்னோட சொந்தங்கள் நினைச்சுக்கிட்டேன். அப்படிப்பட்ட இந்த தம்பி இதே மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி என்ன அண்ணன் இந்த தம்பிய கட்சி விட்டு விலக்கி வச்சாரு. ஆனா நான் சோர்ந்து போனேன். என்னை ஜெயில கூட தூக்கி போட்டாங்க. ஏதோ பேசிட்டேன் அப்படிங்கறது ஜெயில போட்டாங்க. ஆறு மாசமா அவர் வந்து பாக்கல. அதனால மனக்குமுறல், யாருக்கிட்ட போய் சொல்லுவேன், என் மனசுலயே அடக்கிட்டேன். ஆனா ஆறு மாசம் கழிச்சு எங்க அண்ணன் வந்து என்னை பார்த்தாரு. அப்பதான் அண்ணன் கிட்ட நான் சொன்னேன், இன்னும் நாலஞ்சு மாசம் கூட நான் ஜெயில இருப்பேன், நீங்க வந்த பார்த்ததே போதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அண்ணனுக்காக நான் துரோகம் செஞ்சிருப்பேனா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எல்லாரும் சொல்றாங்க, என் காதுலயே வந்து சொல்றாங்க, ஏய் நீ மேடையில பேசும்போது உனக்கு தான் கைத்தட்டு அதிகமா வருது, அண்ணனுக்கு வரல, அதனால ஒரு கேப் கிடைச்சாலும் சரி நிறைய பேசி கைத்தட்டு வாங்கிக்கோ, அண்ணனை வச்சு அழுத்திடலாம்
வாய்ப்பில்லை ராஜா
அப்படின்னு என் காது படம் வந்து கேட்டாங்க. ஆனா நான் என் அண்ணனுக்கு ஒரு எங்க ஊருக்கு வந்தாங்கன்னா, அந்த திருச்சி அந்த சைட்லாம் வந்தாங்கன்னு வச்சுங்களேன், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
நீயே சொல்லு.
ஜூஸ ஜூஸ் மிஷினை கொண்டாந்து ஜூஸ்ல ஏதாச்சும் கலந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டாந்து அந்த அவர் தங்கி இருக்கிற ரூம்லயே நானே ஜூஸ் வாங்கிட்டு வந்து போட்டு கொடுப்பேன், சுக்கு காப்பி எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட தம்பிய இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்ல போகும்போது இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு.
உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
நான் எனக்கு ஏதுங்க சம்பளம், எனக்கு ஏது இந்த இந்த சேட்டை இந்த சேட்டை சேனல்ல இருந்து வர்ற பணத்தை வச்சுதான் என் பொழப்பையே ஓட்டிட்டு இருக்கேன். ஏன் நம்ம கட்சிக்கு, யாம் தமிழர் கட்சிக்கு என்னோட சேட்டை சேனல்ல இருந்து வந்து அஞ்சாறு லட்ச ரூபாயை தூக்கி நான் கொடுத்தேங்க.
சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன?
அண்ணனே நிறைய தடவை சொல்லியிருக்காரு, டேய் அத ஒருத்தி கத்திக்கிட்டே இருக்கிறாரா அந்த பெங்களூர்ல இருந்துகிட்டு அவளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விட்டுரு அப்படின்னாரு.
என்ன மிரட்டுறியா?
அது அவங்கிறத வந்து நீங்க யாருன்னு அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. அது அவ யாரு அது எனக்கு தெரியாதுங்க. ஆனா போட்டு விட்டேன் ஒரு அக்கௌண்ட் பண்ணு. ஆனா இதை நான் ஒரு படிப்பினையே எடுத்துக்கிறேன். எங்க அண்ணனுக்கு எப்பவுமே தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படிங்கறதுல நான் தெளிவா இருக்கேன். எங்க அண்ணன் தான் எனக்கு உயிர், எங்க அண்ணன் தான் எனக்கு அரசியல், எங்க அண்ணன் தான் எனக்கு ஆசான், எங்க அண்ணன் தான் எல்லாமே.
எனக்கா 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 எனக்கு.
அதனால என் குடும்பத்துல ஒரு உறுப்பினர். இப்போ நான் எப்படி எப்படி சொல்ல வரேன்னா, யாராவது என்னைய திட்டிவிட்டாங்கன்னா உடனே சல்லுன்னு கோபம் வந்துடும். ஆனா எங்க அண்ணன் திட்டினா மட்டும் எப்படி இருக்குன்னு தெரியுமா? தேனுல பால் கலந்து குடிக்கிற மாதிரி இருக்கும். அவர் சொல்றது எல்லாமே எனக்கு அறிவுரைங்க. அதை நம்ம தப்பா நினைச்சுக்கோனா அதெல்லாம் தப்பா நினைக்கக்கூடிய வார்த்தைகளே கிடையாது. அவர் எனக்கு ஒரு தண்டனை கொடுத்திருக்காரு. இந்த கட்சிக்கும் இந்த அதாவது இந்த சேட்டை சேனலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல எந்த தப்பு இல்லையே. நான் அவர் மனசு நோகும்படியா வீடியோ போட்டிருக்கலாம், அவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்திருக்கலாம். தெய்வம் இங்க உட்கார்ந்து இருக்கும் போது நான் இங்க தூர நின்னுகிட்டு புலம்புறது அவர் காது குழுவுதே இல்லையோ, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அவர் காதை மறைச்சு அப்படியே அடைச்சு வச்சிருக்காங்க. என்னோட சத்தம் மட்டும் அவர் காதுக்கு உழக்கூடாதுன்ட்டு. அதனாலதான் இவ்வளவு பழிவாங்கல் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவர் காதுக்கு எட்டும்படியா காலம் தான் பதில் சொல்லும். அதனாலதான் இந்த மத்தவங்க எல்லாம் சந்தோஷப்படுறாங்கல்ல, இப்ப இந்த இந்த சேட்டைய விலக்கி வச்சுட்டாரு, இனிமேட்டுக்கு சேட்டையோட கதி அதோ கதிதான். ஆஹ் அதனால அவங்க சந்தோஷப்படுறதுக்காக அவங்க என் அண்ணன் வந்து என்ன முழுசா புரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் தனியாவே இருந்துறேனே. அதனால அவர் மனசும் கஷ்டப்பட்டு என் மனசு எப்பயுமே காயப்படாது. ஏன்னா அவர் என் அண்ணன். அதனால நான் அந்த ஒரு விஷயத்தோட சொல்லிக்கிட்டு நான் அப்படியே போறேன். எங்க அண்ணன் இங்க கூட இருக்க இருக்க இப்ப பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அவர் காதை பொத்தி வச்சிருக்காங்க. என்னதான் தூரமா நின்னு பேசினாலும் காதுல விழ போறது கிடையாது. அவரு நல்லா இருக்கட்டும், அவரு நல்லா இருக்கட்டும். நான் போறேன். இதையும் அவர்கிட்ட தப்பா சொல்லி வைப்பாங்க. நான் விலகி இருக்கிறேன், நீங்க இத்தனை தடவை வந்து இவரை அனுப்பிச்சுட்டீங்களா, ஒரு கால்ல உளுந்து கெஞ்சி ஒரு கட்சியில சேர்ந்திக்குவோம் அப்படின்னு. நான் எங்க அண்ணன் காலில் எப்போ ஓராயிரம் முறை ரெண்டாயிரம் முறை காலில் விழுவேன். என்னை என்னை அரசியல் கத்துக் கொடுத்து என்னோட வாழ்க்கையே அவர்தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். இப்போ நான் இப்படி போறேன்ல, அதுக்கான ஒரு வழியை அவங்க வந்து எவ்வளவு ஏத்தி விட முடியுமோ அவ்வளவு ஏத்தி விட ரெடியா இருக்கிறாங்க. அங்க அப்படியே இருக்கட்டும். அண்ணன் என்னை புரிஞ்சுக்கிற வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு என்னையே கூப்பிடுவாரு. நேத்து கூட பேசினாரு, தம்பி இது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி அட்வைஸ் சொல்லட்டும், நல்லா புரிஞ்சுக்கிற வரைக்கும் இருக்கட்டும்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
அதுக்கெல்லாம் பயங்கர ஆளு நான் கிடையாது.
சோலி முடிச்சு.
அதுக்கெல்லாம் பயங்கர ஆளுன்னு கிடையாது, புரியுதா? அதுக்கெல்லாம் பயங்கர கிடையாது. ஒரு தடவை நான் முடிவு எடுத்தேன்னா, என் தம்பி சொல்ற மாதிரி தான், ஒரு தடவை நான் முடிவு எடுத்துட்டேன்னா முடிவு எடுத்ததுதான். அது நான் வந்து என்ன என்னையே நான் திருப்பி திருப்பி அந்த மனசாட்சி கேட்டாலும் சரி, அந்த முடிவுல இருந்து பின்னும் கூட இது ஒரு தண்டனையா கொடுத்துருக்கிறேன். இந்த தண்டனையை நீ வந்து ஆறு மாசம் ஆகலாம், ஆறு வருஷம் கூட ஆகலாம். இந்த அண்ணனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு மனசை நீ மாத்துற அளவுக்கு நீ உன்னோட செய்கைகள் இருக்கணும். இல்ல நீங்க வேற கட்சிக்கு தான் தாவி போவீங்கன்னா தாராளமா போங்க, நானே சேர்த்தி விடுறேன். இங்க பாரு, வள வளன்னு பேசுறதுக்கு இங்க வரல. நம்ம கட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே போட்டோ ஒரு தடவை எடுத்துக்கிறேன். ஏன்னா வரப்போற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ஆளு எவன் எப்படி போறானே தெரியல, கூட இருந்தவன எல்லாத்தையுமே காணோம். ஒரு தடவை போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன், அப்படியே செவுத்துல மாட்டிக்கிறேன், இவன்லாம் என் கூட இருந்தான்னு சொல்லிட்டு ஞாபகமா அதை வச்சுக்கிறேன். அதுக்காக தான் எல்லாரும் இருக்கும் போதே எடுத்து வச்சுக்கிறேன். எடுப்பா, இப்ப பேசுறதுக்குள்ளேயே பாதி பேர் ஓடி போயிடுவாங்க. எடு எடு எடு.
பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு.